தரக்க ஹாஜத்தன் வலா மாஜத்தன் அப்படிங்கிற அந்த வார்த்தை எடுத்து எடுத்து பாருங்க. எந்த ஒரு சின்ன ஒரு பாவத்தையும் பெரிய பாவத்தையும் எதையுமே விடலை அவர். சரிங்க, அப்படியாப்பட்ட ஒரு நிலையில் உள்ளவர் அவர். அவர் உங்களிடத்துல வந்திருக்கிறார், அவருக்கு மன்னிப்பு இருக்கா? அல்லஹு தௌபத்துன், அவருக்கு மன்னிப்பு இருக்குதா அப்படின்னு கேட்டாங்க. பெருமானை கேட்டாங்க, அத்தஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா, கலிமா சொல்கிறியா, லா இலாஹ இல்ல சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. சொல்கிறேன்னா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். புரிஞ்சுங்களா? இப்போ அல்லாஹ் தாலா அவங்க பாவத்தை எல்லாத்தையும் எல்லாம் மன்னிச்சிட்டான் அப்படின்னு. திரும்ப அந்த சஹாபி அந்த அவர் கேட்டார், யார் ரசூலுல்லாஹ், அவர் வாழ்நாளில் ஒரு பாவத்தையும் உடலை தேடி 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 எல்லா பாவமும் செஞ்சார், ஒரு பாவத்தை கூட விடவே இல்லை அவர். அப்படியாப்பட்டவருக்குமா அல்லாஹ் இந்த பாவங்க அத்தனையும் மன்னிச்சுட்டான் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு. பெருமானார் சொன்னாங்க, இதுலேயே இனிமேல் நீங்கள் நன்மை நல்லதையே செய்யுங்கள், தீயதை விட்டு விலகி கொள்ளுங்கள். இனிமேல் இது வரைக்கும் நீங்கள் செஞ்சீங்களே ஒட்டுமொத்த பாவம், இந்த எல்லா பாவத்தையும் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நன்மையாக மாற்றிட்டான்டாங்க.
சுப்ஹானல்லாஹ்.
தொண்ணூறு வயது முதிய கிழவர் அவர், தொண்ணூறு வயசு கிழவர் அவர், அவர் வர்றாரு.
சுப்ஹானல்லாஹ்.
இது வரைக்கும் நீங்க செஞ்ச பார்த்தா மன்னிச்சுட்டான்னதே பத்தாதா?
சுப்ஹானல்லாஹ்.
பெருமானா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதுவரை நீங்க செஞ்ச எல்லா பாவத்தையுமே அல்லாஹ் தஆலா கன்வெர்ட் பண்ணிட்டான், நன்மையா கன்வெர்ட் பண்ணிட்டான்.
சுப்ஹானல்லாஹ்.
அப்ப இரும்ப தங்கமாக்குறாங்களே அதுக்கு பேரு கீமியா இல்ல, லா இலாஹ இல்லல்லாஹ் தான் கீமியா.
சுப்ஹானல்லாஹ்.
அத்தனை பாவத்தை நன்மையாக மாத்தி அது சவாபாயிருச்சு பாருங்க.
வா.
இப்ப அவர் செஞ்ச பெரிய பாவங்கள் சிறிய பாவம் வாழ்நாளில் தேடி தேடி எந்த பாவத்தையும் விடாம செஞ்சிருக்காரு அவர்.
சுப்ஹானல்லாஹ்.
அப்ப அவர் கேட்டார், யார சொல்ல, நான் என் சுயமாக பாவம் செய்யறது ஒன்று இருக்குது, அடுத்தவர்களுக்கு துரோகம் பண்றதுக்கு ரெண்டுமே என்கிட்ட இருக்கு, அதையுமா எல்லாம் மன்னிப்பான். கொஞ்சம் அப்படின்னா ஒருத்தன் சாராயம் குடிச்சான், யாருக்கு அது கெடுதி? அவனுக்கு கெடுதி. இதெல்லாம் அவனுக்கு அவனுக்கு தொழுகை விட்டான், அது அவனுக்கு கெடுதி. இந்த மாதிரி பாவங்கள். இன்னொருக்கு இன்னொருத்தர் திருடுறது, கொள்ளை அடிக்கிறது, கொள்ளை செய்கிறது, இந்த மாதிரி இன்னொருத்தருக்கு அவரை போட்டு அவருடைய காசு வரை ஏமாத்துறது, சொத்துல மோசடி செய்யறது, இந்த மாதிரி பிறர், இது எல்லாத்தையுமா எல்லாம் மன்னிச்சுட்டான் அப்படி. இதுவரை நீங்க செஞ்ச எல்லா பாவங்களையும் நன்மையா மாத்திட்டான். இதை கேட்டு இந்த அந்த வந்த மனிதர் சஹாபிக்கு ஆச்சரியம் தாங்க முடியல.
சுப்ஹானல்லாஹ்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்னு சொன்னார். சொன்னவராக கண் கலங்க அந்த மனிதர் அசாவை ஊண்டி கொண்டு திரும்ப கூன் விழுந்த முதுகு திருப்பி கொண்டு அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் என்று சொன்ன வண்ணமாகவே சென்றார். எங்கள் கண் பார்வை மறையும் வரை அல்லாஹ் அக்பர் சொல்லிக்கொண்டே போனாருங்கிறாங்க சஹாபா.
சுப்ஹானல்லாஹ்.
அதை நாம அல்லாஹ் அக்பர் சொல்ல வேணாம், சொல்லுங்க அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்
அல்லாஹு அக்பர். அல்லாஹு அக்பர். அல்லாஹு அக்பர்.
அல்லாஹ். இது நிறைய ஹதீஸ் கிதாபில் வருது, இது ரெண்டு மூணு கிதாபுக்குள்ள வருது. புரிஞ்சுங்களா? வரவ தபரான் பின் ஹதீஸ் அபு முகைரா அன் சஃப்வான் புரிஞ்சுங்களா? இது இன்னொரு இது இன்னொரு ரிவாயத்து, இது வேற ஒரு ரிவாயத்து. புரிஞ்சுங்களா? இது வேற ஒரு ரிவாயத்து. அன் அப்துல் ரஹ்மான் இப்னு ஜுபைர் அன் அபி ஃபர்வத்த ஷதப் அன் அப்துல் ரஹ்மான் இப்னு ஜுபைரின் அன் அபி ஃபர்வத்த ஷதப் அன்னஹு அத்தா ரசூலுல்லாஹ். அந்த வந்த சஹாபியுடைய பேர் இருக்கு பார்த்தீங்களா? வந்தார் அவர் பேர், அவர் பேர் அப் அவர் பேர் ஷதப் என்று பேர். அவர் வந்தவர் பேர், கிராமவாசியான அந்த மனிதர். அன்னஹு அத்தா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால அரைத்த ரஜுலன் அமில துனூப குல்லஹா வலம் யத்ருக் ஹாஜத்தன் வலா தாஜத்தன்.
அல்லாஹ்
அதில் சின்ன பாவம் பெரிய பாவம் என்பது வல்லு என்று எதையுமே விடல அவர். அந்த மாதிரி நேரடி அர்த்தம் என்னன்னு பார்த்துங்க.
அல்லாஹ்
ஹாஜ ஹாஜத்தன் வலா தாஜத்தன் சொல்லி இப்போ நான் பார்க்க டைம் இல்லை எனக்கு. ஃபஹல்லஹு மின் தௌபத்தின், அவருக்கும் மன்னிப்பு இருக்குதா என்று கேட்டார்கள்.
சுப்ஹானல்லாஹ்
ஃபகால, அப்போ பெருமானை கேட்டாங்க சொல்ல, அஸ்லம்த, இஸ்லாம் ஆயிட்டீங்களா நீங்கள்? கால என்ன? ஃபகால நஅம். அப்போ பெருமான் சொன்னாங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி அவர் கலிமா சொன்னார். வேறு ரிவாயத்தில் வருது. இந்த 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 அஷ்ஹது அல்லா சொன்னாங்க ரிவாயத்து நிலை இல்லை. ஆ ஃபகால அம்மா, என்னங்க தபரானில் வரக்கூடிய ஹதீஸு, ஷதபுல் மம்தூத் என்ற அவருடைய பேர் இங்கே ரிவாயத்தில் வருது. அனா ஃபஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா வ அன்ன ரசூ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு வ அன்னக ரசூலுல்லாஹ் என்று சாட்சி சொல்கிறேன்.
சுப்ஹானல்லாஹ்
நஅம், அவர் ஆமாம் என்று சொன்னார், சொல்லி சாட்சி சொல்லிவிட்டார். அவர் பெருமானார் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நஅம் நல்லது, தஃஅலுல் ஹைராத் தத்ருக்கு ஸய்யிஆத், இனிமேல் நல்லது செய், இனிமேல் பாவங்களை விட்டு விலகிக்கும்.
சுப்ஹானல்லாஹ்
ஃபயஜ்அலுஹுன்னல்லாஹு லக ஹைராத்தின் குல்லுஹுன்ன, நீ செய்த அந்த அத்தனை பாவங்களையும், இந்த வயசு நூறு வயசு கிழவர் மனுஷன், அவ்வளவு பாவங்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நன்மையாக கன்வெர்ட் பண்ணிட்டான்.
சுப்ஹானல்லாஹ்
அல்லாஹ் ஜல்ல ஷானு.
சுப்ஹானல்லாஹ்
கால வ கதராத்தி ஃபஜராத்தி, நான் பிறருக்கு செய்த மோசடிகள், ஏமாற்றுக்கோ அந்த மாதிரி மோசடிகள், மேலும் நான் செய்த பாவங்கள் எல்லாத்தையுமா என்று அவர் கேட்டார். கால நாம், ஆமா அப்படின்னாங்க. கால அல்லாஹு அக்பர், அவர் அல்லாஹு அக்பர் சொன்னார்.
சுப்ஹானல்லாஹ்
வமா ஜால யுகப்பிரு ஹத்தா தவாரா, எங்கள் கண்களை விட்டு அவர் மறையும் வரை அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிக்கொண்டே அசாவை ஊண்டிக்கொண்டு அந்த மனிதர் சென்று விட்டார்ங்கிறாங்க.
சுப்ஹான்
சுபஹானந்தா சுபஹானந்தா.
சுப்ஹானல்லாஹ்
அப்போ கலிமா விட வேற எதுங்க இருக்குது? சுபஹானந்தா.
சுப்ஹானல்லாஹ்
இது ஹாஜிபா சக்கத்த ஹாஜிபாஹு அலா ஐனிஹி, அவருடைய கண் புருவங்கள் எல்லாம் கண்ணில் விழுந்துருச்சு. அவ்வளோ வயது முதிர்ந்தவர், வெள்ளை வெளியேண்டாகி அது நீளமாய் வர வயசாக வயசு கண் புருவம் நீளமாயிரும்.
சுப்ஹானல்லாஹ்
இப்போ நம்ம இப்போ நம்ம கண் புருவம் வெட்டுறோமா? இல்லை இல்லை, வயசாக வயசாக எண்பது வயசு தொண்ணூறு கண் புருவம் வளர ஆரம்பிச்சு அப்படியே விழுந்துரும் கண்ணில். அந்த அளவு வயது முதிர்ந்த மனிதர்.
தொண்ணூறு வயசு வரைக்கும் எவ்வளோ பாவம் விடாம செஞ்சுட்டேன்னு அவரே சொல்றாரு. அத்தனையும் நன்மையா மாத்திட்டேங்கிறான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. அரேவா, அப்ப கலிமாவுக்கு அவ்வளோ பவர் இருக்கு.
சுப்ஹானல்லாஹ்.
சரிம்மா, இந்த தொண்ணூறு வருஷமா அவர் பாவம் செஞ்சாரே, புரிஞ்சுங்களா? இப்போ அவர் கலிமா சொன்னாரு. கலிமா சொல்லுகிறதுக்கு முன் வரை காஃபிரா இருந்தாரா முஸ்லீமா இருந்தாரா? காஃபிரா இருந்தார். இப்போ கலிமா சொன்ன உடனே என்ன ஆயிட்டாரு? முஸ்லீம் ஆயிட்டார். இப்போ முஸ்லீமான நிலையில் கலிமா சொன்ன சொல்ற நிலை காஃபிரா இருந்தார், கலிமா சொன்ன பண்ணி முஸ்லீம் ஆயிட்டார். இப்போ அவர் சொன்ன அந்த கலிமாவுக்கு அவ்வளோ வசன் இருந்தால் வாழ்நாளெல்லாம் இஸ்லாத்திலேயே இருக்கிறோமே நாம, நம்முடைய கலிமாவுக்கு என்ன வசன் இருக்கு யோசிங்க.
சுப்ஹானல்லாஹ்.
அப்ப இப்ப நம்ம கலிமா சொல்லுங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இதுவரை நாம செஞ்ச எல்லா பாவத்தையும் அல்லாஹ் நன்மையா மாத்திட்டான். அல்லாஹ் தஆலா கலிமாவுக்கு அவ்வளோ பவர் இருக்குங்க.
சுப்ஹானல்லாஹ்.
கலிமா தான் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பும் அதுதான்.
சுப்ஹானல்லாஹ்.
நீ அல்லாஹ் தனியா இஸ்திக்ஃபார் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கலிமாவே இஸ்திக்ஃபாராவும் அல்லாஹ் தஆலா ஆக்கிட்டான்.